வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான கதையை பற்றி பார்ப்போம். இது ஒரு வீட்டில் கொடுத்த வேலையை செய்ய சென்ற வாலிபனுக்கு அங்கு அவனுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷமான தருணத்தை பற்றிய கதையே இது. இந்த கதை உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நாம் நம் கதைக்குள் செல்வோம். நான் சேகர். எனக்கு இருபத்திரண்டு வயது. எனது ஊரில் இருக்கும் ஒரு கல்லூரியில் மூன்றாவது ஆண்டில் படித்து வருகிறேன். அன்று ஒரு நாள் எப்பவும் போல வீட்ல மாவு அரைச்சிட்டு வர சொன்னாங்க. நான் எப்பவும் போற கடை அன்னிக்கு இல்ல. சரி, வேற எங்காச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு போன. அப்போது ஒரு தெரு முன்னாடி மாவு அரைக்கப்படும்னு போர்டு இருந்துச்சு. சரி, உள்ள போனா நிறைய பேர் இருந்தாங்க. கூட்டமா இருக்குன்னு நான் கிளம்ப போன உடனே இரு குட்டி இன்னும் கொஞ்சம் தா இருக்குன்னு ஒரு குரல் வந்துச்சு. சரின்னு நின்னேன். கூட்டம் குறைந்தது. யாருன்னு பார்த்தா அழகாக ஒரு ஆண்டி நின்னு மாவு அரைச்சுட்டு இருந்துச்சு. பார்த்ததும் என் கண்ணுல அவங்களோட அழகான அந்த கண்கள் தான் பட்டுச்சு. அவர் மாவு அரைக்கும் அழகை பார்த்து ரசித்து கொண்டு இருந்தேன். எனக்குள் ஒரு கேள்வியும் வருத்தமும் எழுந்தது. இவ்வளவு நாள் இவங்கள பார்க்காம விட்டுடோமேன்னு தோணுச்சு. பொதுவா எனக்கு எல்லோரையும் ரொம்ப பிடிக்கும். ஆனா இவங்கள பார்த்து சொக்கி போய் நின்றேன். அப்புறம் மாவு அரைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்ட. அப்புறம் ஒரு நாள் நைட் ஒன்பது மணிக்கு அந்த வழியா போறப்போ அவங்க சந்துல பார்த்த கடை இருந்துச்சு. ஆனா கூட்டம் இல்ல. அடுத்த வாரம் அதே டைம் அங்க மாவு அரைக்க போனேன். ஒரு பையன் மட்டும் மாவு அரைச்சிட்டு கிளம்பனான். என்ன பார்த்துட்டு குடு குட்டின்னு என்கிட்ட வாங்கனாங்க. நான் அவங்க கைய பிடிச்சுட்டே கொடுத்த. அப்புறம் அவங்க மாவு அரைக்க தொடங்கினாங்க. நான் அதை பார்த்துட்டே நின்னுட்டு இருந்தேன். சட்டுன்னு என்ன பார்த்தாங்க. நான் திரும்பி கிட்ட. அப்புறம் இன்னொரு நாள் நான் போயிட்டு இருக்கப்ப லைட்டா மழை தூரிட்டு இருந்துச்சு. தூரத்துல ஒரு அம்மா லிஃப்ட் கேட்டுட்டு இருந்தாங்க. பக்கத்துல போய் யாருன்னு பார்த்தா மாவு அரைக்கும் அம்மா நின்னுட்டு இருந்தாங்க. நான் ஏங்க இங்க நிக்குறீங்கன்னு கேட்ட. அவள் தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போன குட்டி மழை புடிச்சு கிச்சுன்னு சொன்னாங்க. இது தான் வாய்ப்புன்னு வாங்க நான் அந்த பக்கம் தான் போறேன்னு சொன்ன. அவங்களே ஏறிக்கிட்டாங்க. செம சந்தோஷம் எனக்கு. அவங்க என் கூட பயணிச்சு வராங்கன்னு நான் ஆனந்தத்துடன் மிதந்தேன். நானு பின்னாடி தள்ளி உட்கார்ந்த. அப்படியே போய்க் கொண்டே இருந்தோம். அப்புறம் அவங்க வீட்டு பக்கம் வந்தது தள்ளி உட்கார்ந்துகிட்டாங்க. அப்புறம் இறங்கிட்டு சரி குட்டின்னு சொன்னாங்க.
கடை லீவான்னு கேட்ட. இல்லப்பா இருக்கு கொண்டு வான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நான் நைட் மாவு அரைக்க போனேன். அங்க யாரும் இல்ல. ஒரு பாட்டி மட்டும் ஏதோ பேசிட்டு இருந்துச்சு. நான் அவங்கள பார்த்து சிரிச்ச. அவங்க பார்த்துட்டு குடு குட்டின்னு கேட்டாங்க. அந்த சமயத்தில கரெக்டா கரண்ட் போயிடுச்சு. இரு குட்டி வந்தரும்னு சொன்னாங்க. நானு நின்ன. கொஞ்ச நேரம் கழிச்சு எங்க குட்டி உன் வீடுன்னு கேட்டாங்க. யாரு பையன்னு கேட்டாங்க. நான் அவங்க கிட்ட பேசிட்டே அவங்க அழக பார்த்து கொண்டு இருந்தேன். அவங்க அத பார்த்துட்டு எதுவும் சொல்லல. அப்புறம் நான் உங்க பேரு என்னன்னு கேட்ட. லீனான்னு சொன்னாங்க. அப்புறம் காசு குடுக்கறப்போ அவங்க கைய பிடிச்சிட்டு உங்க போன் நம்பர் குடுங்கன்னு கேட்ட. அவங்க என் வீட்டுக்காரர் வர டைம் ஆயிடுச்சு, நீ போ அப்புறமா பேசலாம்னு சொன்னாங்க. நானும் வந்துட்ட. இன்னொரு நாள் அதே மாதிரி நம்பர் கேட்ட. எதுக்குன்னு கேட்டாங்க. எனக்கு உங்கள பிடிச்சிருக்குன்னு சொன்ன. அவங்க என் வயசு என்ன, உன் வயசு என்ன, என் பொண்ணு வயசு இருக்கும் உனக்கு, என் மேல என்ன அன்பு உனக்குன்னு கேட்டாங்க. நான் உங்கள பார்த்தது பிடிச்சு போச்சு எனக்கு, ஏன் உங்க மேல அன்பும் காதலும் காட்டக்கூடாதான்னு கேட்ட. நம்பர் குடுங்க பேசலாம் கேட்ட. அப்புறம் போன் கொடுத்து அதுல பாரு லீனான்னு இருக்கும் அந்த நம்பர் தான்னு சொன்னாங்க. நான் என் நம்பர்ல மிஸ்ட் கால் குடுக்கறன்னு சொன்ன. சரின்னு வாங்கிட்டு நைட் பதினொன்று மணிக்கு மேல கூப்பிட்டுன்னு சொன்னாங்க. நான் சரின்னு வந்துட்ட. அப்புறம் நைட் மாடிக்கு போயிட்டு மிஸ்ட் கால் கொடுத்த. அவங்க கூப்பிட்டாங்க. நான் கட் பண்ணிட்டு கூப்பிட்ட. நான் என்ன பண்றீங்கன்னு கேட்ட. அவங்க இப்பதா கடைய மூடிட்டு வந்த. எங்க இருக்க வீட்ல யாரும் இல்லையா? நான் நான் மாடில இருக்க. வீட்ல எல்லாம் தூங்கறாங்க. அவங்க வந்துட போறாங்க. நான் இல்ல வரமாட்டாங்க. அவங்க எதுக்கு உனக்கு என் மேல அன்பு? நான் என்ன வயசு ஆகுது? அவங்க உன்னவிட இருபது வயசு கூட வச்சுக்கோ. நான் இந்த வயசுலயே இவளோ அழகா இருக்கீங்க, இன்னும் சின்ன வயசுல எப்படி இருந்திருப்பீங்க? அவங்க ஏன் குட்டி இப்படி பேசுற? நான் போய் அழகா தெரிறனா உனக்கு? நான் ஆமா அழகா இருக்கீங்க, அழகா பேசுறீங்க. அப்புறம் அவங்க எப்பா டேய் நெஞ்சலா படபடன்னு அடிக்குது எனக்கு. நான் சும்மா விளையாட்டுக்கு பேசுறன்னு நினைக்காதீங்க, நீங்க எனக்கு வேணும். உங்க கூட நேரத்தை செலவிட்டு விளையாடணும்னு இருக்கு எனக்கு. அவங்க பொய்யா பாசம் வைக்காம இருந்தா சரி. நான் என்ன பார்த்தா பொய்யா பேசுற மாதிரி இருக்கா? அவங்க ஐயோ இல்ல குட்டி அப்படி போய் சொல்லுவனா என் தங்கத்த? நான் எனக்கு உங்கள பார்க்கணும். அவங்க நாளைக்கு வா நான் போன் பண்ற. நான் அவர் இருக்க மாட்டாரா?
அவங்க, அது குடிச்சிட்டு உளுந்து கடக்கும் வீட்ல. நீ கடைக்கு வா. நான், சரி கால் பண்ணுங்க நான் வர. அடுத்த நாள் நான் அங்க போனேன். கொஞ்ச நேரம் எல்லா போற வரைக்கும் அமைதியாக இருந்த. அப்புறம் அவங்க மாடி படி கிட்ட போய் இருக்க சொன்னாங்க. அப்புறம் கடை கதவ கொஞ்சம் சாத்திட்டு வந்தாங்க. நான் படில்ல உட்கார்ந்துட்டு இருந்த. என் பக்கத்தில வந்து நின்னாங்க. நான் அவங்க கிட்ட பேசத் தொடங்கினேன். பின் விளையாடத் தொடங்கினேன். நான் நிறுத்தி யாராவது வர போறாங்கன்னு சொன்னேன். யாரும் வர மாட்டாங்க குட்டி, பயப்படாம விளையாடுன்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட இருந்து சிக்னல் வந்ததும் நாங்கள் இருவரும் விளையாடத் துவங்கினோம். அப்புறம் விளையாடி முடிச்சு அவங்க காப்பி போட்டு கொடுத்தாங்க. கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு சரி நான் போறேன்னு சொன்ன. அப்படியா சரி போ, வீட்டுக்கு போய் கால் பண்ணுன்னு சொன்னாங்க. இப்படி சந்தோஷமா அந்த நாள் போச்சு. நான் அங்க போறப்பலாம் அவங்க கூட பேசுவ விளையாடுவ. அத அங்க வர ஒரு ஆண்டி நோட் பண்ணி யார் அந்த பையன்னு விசாரிச்சதா அவங்க சொன்னாங்க. அதுக்கு அவங்க என் புருஷன்னு சும்மா விளையாட்டுக்கு சொல்லிருக்காங்க. அதுக்கு அவங்க, உன் புருஷன் நல்லா இருக்கான் பாக்க, எப்படி சந்தோஷமா வச்சுக்குறானான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு லீனா அவனுக்கு என்ன நல்லா திருப்தியா வெச்சுக்கறான். அதுக்கு அப்புறம் நான் போறப்ப அந்த ஆண்டி இருந்தாள். இந்தா லீனா உனக்கு வேலை வந்துருச்சுன்னு கிண்டல் பண்ணாங்க. அதுக்கு அவங்க உனக்கு வேணா வேலை கொடுக்க சொல்லட்டான்னு அவங்களும் பதிலடி கொடுத்தாங்க. எழுந்து போடின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அவங்க ஒரு மாறி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு மாறி சிரிச்சாங்க. அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் நான் போயிட்டு இருக்கப்போ அவங்கள பார்த்த. சிரிச்சாங்க. நானு சிரிச்சிட்டு போன. அப்புறம் அங்க போறப்போ ஒரு நாள் உங்க வீடு எங்கன்னு கேட்ட. காமிச்சாங்க. வீட்டுக்கு வா ஒரு நாள்னு சொன்னாங்க. எப்படி தெரியாதவங்க வீட்டுக்கு வரதுன்னு கேட்டேன். அதுக்கு என்ன தெரிஞ்சுகிட்டா போச்சுன்னு சொல்லி அவங்க நம்பர் கொடுத்தாங்க. நான் வாங்கிட்டு வந்து லீனா கிட்ட சொன்ன. இந்த மாதிரி தான் நடந்துச்சுன்னு. அவங்க என்கிட்ட உனக்கு பிடிச்சா சொல்லு, அவளையும் நம்ம ஆட்டத்துல சேர்த்துக்கலாம்னு சொன்னாங்க. நான் அதப்பத்தி அப்புறம் பாப்போம்னு சொல்லி என் விளையாட்டை தொடர்ந்தேன்.